ஹிட்லரோட பார்ட் ஒன்ல ஹிட்லர் சிரிக்கிற மாதிரி இருக்கிற போட்டோ. அந்த போட்டோ எடுத்த உடனே ஃபேமஸ் ஆகல. ஏன்னா அப்ப ஹிட்லரே ஃபேமஸ் ஆகல. நார்மலா நம்ம சிஎம்ஓ பிஎம்ஓ ஸ்டேஜ்ல நின்று பேசும்போது எவ்வளவு மக்கள் கூடியிருக்காங்கன்னு அடுத்த நாள் நியூஸ் பேப்பர்ல போடுறதுக்காக போட்டோ எடுப்பாங்கல்ல, அந்த மாதிரி எடுத்த போட்டோ தான் அது. ஆனா ஹிட்லர் ஹிட்லர் ஆனதுக்கு அப்புறம் பழைய டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் சேர்த்து ஒவ்வொரு போட்டோவா ஜூமிங் பண்ணி பார்க்கும்போது, ஏ நிப்பாட்டு ஜூமிங் போ, அப்படி கிடைச்ச போட்டோ தான் அது. ஃபர்ஸ்ட் பார்ட்டோட கடைசியில ஹிட்லர் மிலிட்டரியில ஜாயின் பண்ணிட்டு எப்படா வார் வரும்னு வெயிட் பண்ணிக்கிட்டே இருந்தாரு. அவரு காத்துக்கிட்டு இருந்த மாதிரியே போரும் வந்துச்சு. அப்போ பெவேரியன் இன்ஃபன்ட் ரெஜிமெண்ட் அப்படின்னு மிலிட்டரியிலே ஒரு சின்ன குரூப்ல மெசஞ்சரா ஜாயின் பண்றாரு. மெசஞ்சர்னா என்னன்னா, நம்ம வார் வரும்னு தெரிஞ்ச உடனே நம்ம பாகுபலி படத்துல வர்ற மாதிரி ரெண்டு பேரும் ஒரு கிரிக்கெட் கிரவுண்ட் ஒன்று சூஸ் பண்ணிட்டு கத்தின்னு ஓடி போய் சண்டை போட்டு கடைசியில யார் நிப்பாங்களோ அவங்க தான் ஜெயிப்பாங்க அப்படின்னு தான் நாம நினைப்போம். ஆனா உண்மையான வார்ல ஒரு பெரிய நாட்டோட மிலிட்டரியில எத்தனை லட்சம் பேர் இருப்பாங்க. அவங்க எல்லாத்தையும் ஒரு குரூப் குரூப்பா ஃபார்ம் பண்ணி ஒரு ஒரு வேவா சண்டை போடுறதுக்காக அனுப்புவாங்க. அந்த சண்டை போடுற இடம் அந்த வார் ஃபீல்டு முந்நூறு நானூறு கிலோமீட்டருக்கு இருக்கும். முந்நூறு கிலோமீட்டருக்கு பவுண்டரியில இங்க ஒரு டென்ட்டை போட்டு ஸ்ட்ராட்டஜைஸ் பண்ணுவாங்க. ஃபர்ஸ்ட் வேவ் போனாங்களா, அதுல எத்தனை பேர் போனாங்க, எத்தனை பேர் உயிரோடு இருக்காங்க, நம்மளோட ஸ்ட்ரென்த் என்ன, நம்மளோட வீக்னஸ் என்ன, அடுத்த வேவா போறவங்க கிட்ட என்னத்தை சொல்லி ஸ்ட்ராங் பண்ணி அனுப்பணும். இப்படி ஸ்ட்ராட்டஜைஸ் பண்ணும் போதே அதுக்கு முன்னாடி போன வேவ் வார் பண்ண ரெடியா ஓர்டர்ல நிப்பாங்க, அதுக்கு முன்னாடி போன வேவ் சண்டை போட்டுக்கிட்டு இருப்பாங்க. இத்தனை விஷயம் நடக்கும் ஒரு வார் ஃபீல்ட்ல. இங்கதான் வார்ல மெசஞ்சர் இருக்குன்றதை நம்ம புரிஞ்சுக்கணும். இங்க டென்ட்டை போட்டு பிளேனை போட்டவங்களுக்கும் முன்னாடி போய் சண்டை போட்டுட்டு இருக்கிறவங்களுக்கும் முந்நூறு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் இருக்கும்ல. வேர்ல்டு வார் ஒன் நடந்தப்போ அந்த காலத்துல கம்யூனிகேட் பண்றதுக்கு எந்த ஒரு டிவிசைஸுமே கிடையாது. இந்த டென்ட்ல கொஞ்ச நேரம் சண்டையை நிப்பாட்டுங்க, அவங்க சரண்டர் ஆக போறாங்க, நிறைய கண்ணி வெடி லேன் மைன்ஸ் வச்சிருக்காங்க, பார்த்து நடந்து போங்க, இந்த டென்ட்ல தான் இந்த மாதிரி முடிவுங்க எல்லாம் எடுப்பாங்க. அந்த முடிவுங்க எல்லாம் போய் சண்டை போட்டுட்டு இருக்கிறவங்கள சேர்றதுக்கு எந்த ஒரு டிரான்ஸ்போர்ட் மீடியமுமே கிடையாது. இந்த இன்ஃபர்மேஷனை தான் மெசஞ்சர்ஸ் இங்க இருந்து எடுத்துட்டு போய் அங்க சண்டை போட்டவங்ககிட்ட தருவாங்க. சண்டை போடுற சோல்ஜரா கூட ஆகிடலாம், ஆனா இந்த மெசஞ்சரா இருக்கிறது டூ ரிஸ்கி. ஏன்னா சப்போர்ட்டுக்கு கூட யாருமே வர மாட்டாங்க. மிஞ்சி போன ஒரு பிஸ்டலோ இல்லைன்னா ஷார்ட் கன்னோ எடுத்துக்கிட்டு ஒரு லெட்டரை எடுத்துக்கிட்டு இவ்வளவு லேயர்ஸை தாண்டி ஓடணும். அங்க போம்ஸ் இருக்கும், லேண்ட் மைன்ஸ் இருக்கும், இல்லாட்டி எதிரிங்க யாரும் ஒளிஞ்சிருந்து சுடலாம், ஹெலிகாப்டர்ல இருந்து போம் போடலாம், என்ன வேணாலும் நடக்கலாம். Ninety nine percent of the time இந்த இன்ஃபர்மேஷன் எடுத்துட்டு போறவங்க யாரும் உயிரோட போய் சேர மாட்டாங்க. அந்த மெசஞ்சரா போய் சேர்றாரு ஹிட்லர். அத்தனை நாளா இந்த ஜாப் இவ்வளவு ரிஸ்க்னு தெரிஞ்சும் அவரோட உயிரை கூட பெருசா நினைக்காம ஜெர்மனுக்காக அவர் இந்த விஷயத்த பண்ணதுனால ஜெர்மனி கவர்மெண்ட் அயன் கிராஸ் அப்படின்னு.